அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி விரதம். இன்றைய தினம் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து இரவு கண் விழித்து நாளைய தினம் துவாதசி முடிவதற்குள் பாரணை செய்ய வேண்டும். அப்படி துவாதசி பாரணம் செய்யும்போது நாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் மாலை நேரத்தில் கோவிலில் நாம் ஏற்ற வேண்டிய தீபம், இந்த தீபம் ஒரு வருடம் நமக்கு ரட்சணையாக இருக்கும். அது எந்த தீபம் அப்படின்றத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கோவிலில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பெருமாள் கோவிலில் தீபஸ்தம்பம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் இன்றைய தினம் அகல்ல 8 திரிகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றும்போது அந்த தீபம் நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு ரட்சணையாக இருக்கும். அதாவது ஒரு திரி போடக்கூடாது, ஒவ்வொன்றுத்துலேயும் 2 2 போடணும். இப்படியாக 16 திரிகள் போட்டு நாம் தீபத்தை ஏற்றணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம் வீட்டில் பூத்த பூக்கள் அது இன்றைய தினம் பெருமாளுக்கு வைப்பது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி நம் வீட்டில் நாம் வைத்த செடியில் இருந்து பூக்கின்ற பூக்கள் பெருமாளுக்கு மிகவும் இஷ்டமாம். இதற்கு சால பூக்கள் அப்படின்னு பேர். நாமே பார்த்து பார்த்து தண்ணீர் விட்டு வளர்த்து அதில் ஒரு பூ பூத்தா கூட அதை கொண்டு போய் பெருமாளுக்கு வைப்பது சிறந்தது. நானே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதை மாதிரி இருந்ததுன்னா இங்கே நீங்கள் வையுங்க. அடுத்து இன்றைய தினம் இரவு கண் விழித்து இருக்க வேண்டும். நாளைய தினம் சூரிய உதயத்திற்குள், அதாவது துவாதசி முடிவதற்குள் நாளைய தினம் பாரணை அப்படின்றத செஞ்சுடணும். கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி போல் நாம் வீட்டில் சமையல் செய்து பெருமாளுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து யாருக்காவது சாப்பாடு போட்டு நாம் சாப்பிட வேண்டும். அப்படி நாம் சாப்பிடும்போது சுண்டைக்காய், அடுத்து அவத்திக்கீரை, அடுத்து நெல்லிக்காயை சமையலில் சேர்த்து கொள்ள வேண்டும். இது அறிவியல் ரீதியான காரணம் கூட. ஒரு பொழுது இருக்கும்போது உடம்பில் சூடு கொஞ்சம் அதிகமாகும். அதாவது குடல் எல்லாம் ஒரு நாள் முழுவதும் சாப்பாடு சாப்பிடாமல் அந்த குடல் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்குமாம். அப்போது இந்த சுண்டைக்காய், அவத்திக்கீரை இதெல்லாம் சாப்பிடும்போது நெல்லிக்காய் அந்த வயிற்றில் புண் எதுவும் ஏற்படாமல் பாதுகாப்பதற்காக இந்த மாதிரி நம்முடைய முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க. அடுத்து சாம்பார் செய்யும்போது அனைத்து காய்கறிகளும் கிட்டத்தட்ட இதற்கு கணக்கு கிடையாது, ஒன்றுக்கு மேற்பட்ட காய்கறிகளை போட்டு நாளைய தினம் சாம்பார் வச்சு சுண்டைக்காய் வந்து நாம் இதெல்லாம் போட்டு சமையல் செய்து, அடுத்து வந்து நெல்லிக்காயும் சமையலில் வந்து அதை பயன்படுத்திக்கணும், அதுதான் முக்கியமானது. இந்த மாதிரி செய்து நாளைய தினம் வந்து நாம் சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிடும்போது ஏகாதசியினுடைய முழுமையான பலன்கள் கிடைக்கும். இன்றைய தினம் மாலை நேரத்தில் கண்டிப்பாக பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த 8 திரி போட்ட தீபத்தை வந்து ஏற்றுங்க. ஒருவேளை போக முடியல, நாங்கள் காலையிலேயே போயிட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து நீங்கள் பெருமாள் இடத்துல வந்து 8 திரி கொண்ட தீபத்தை வந்து இன்றைய தினம் ஏற்றுங்க. வீட்டில் பூத்த பூக்கள் இருந்தால் வையுங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு பொழுது இருக்கும்போது நம்ம வந்து இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் அப்படியெல்லாம் செய்கிறோம். அது எல்லாத்தினுடைய முழுமை 3 கோடி ஏகாதசிகளினுடைய பலன் வந்து இந்த ஒரு ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி, அதற்குத்தான் முக்கோட்டி ஏகாதசின்னு பேர். 3 கோடி ஏகாதசிகள் ஒரு பொழுது இருந்தால் என்ன பலன் நமக்கு கிடைக்குமோ அத்தனை பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பல புராணங்களில் பலவாறு இந்த ஏகாதசியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முடிந்தவர்கள் வந்து இந்த மாதிரி இருப்பதின் மூலமாக லக்ஷ்மி நாராயண அனுக்கிரகம் ஏற்பட்டு நமக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய 7 7 ஜென்மத்திற்கும் நம் வம்சத்தில் இருக்கக்கூடியவர்களினுடைய 7 ஜென்மத்திற்கும் இது ரட்சணையாக இருக்கும். இந்த தீபம் வந்து ஒரு வருடம் நம் வீட்டில் இருப்பவர்களுக்கு ரட்சணையாக இருக்கும். அதனால் இன்றைய தினம் கண்டிப்பாக இப்படி செய்யும் போதும் நாளைய தினம் துவாதசி பாரணை செய்யும் போதும் ஏகாதசியினுடைய முழுமையான பலன் அப்படின்றது நமக்கு ஏற்படும். அடுத்து வந்து இன்றைய தினம் பெருமாளுக்கு நைவேத்தியமாக படைக்கின்ற எந்த பொருளாக இருந்தாலும் அதில் பச்சை கற்பூரத்தை சேர்த்து செய்வது, பெருமாளுக்கு மாலை நேரத்தில் கற்பூர ஹாரத்திற்கு பதிலாக பச்சை கற்பூர ஹாரத்தியை வந்து காண்பிப்பது செல்வ வளத்தை நமக்கு அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த பச்சை கற்பூரம் அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் பச்சை கற்பூரத்தினால ஹாரத்தியை இன்றைய தினம் பெருமாளுக்கு எடுப்பது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. அதனால் இன்றைய தினம் முடிந்த வரை இந்த விஷயங்கள் ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் கடைபிடிப்பதின் மூலமாக. இப்போ வந்து 7 மாவிளக்கு தீபம் ஏற்றுறோம், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரத்தை போடலாம். சமையல் ஸ்வீட் வந்து பெருமாளுக்கு நம்ம செஞ்சு வைக்கிறோம், பாயாசம் அந்த மாதிரி, அதில் வந்து பச்சை கற்பூரம் போடலாம். பச்சை கற்பூர ஹாரத்தியை வந்து எடுக்கலாம். இப்படி 3 விதங்களில் பச்சை கற்பூரத்தை நாம் பயன்படுத்தும் போது பெருமாளினுடைய முழுமையான அனுக்கிரகம் நமக்கு ஏற்படும். இந்த அனுக்கிரகம், அதாவது கடவுளின் அனுக்கிரகம் இருந்தால் நம்மால் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. அத்தனை நன்மைகளும் நமக்கு ஏற்படும். அதனால் இன்றைய தினம் வந்து இந்த தீபத்தை ஏற்றுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பல தகவல்களோடு மறுபடியும் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.